குற்றம் நடந்த இடம் ஒரு முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் காடு. இது சமூக விரோதிகளின் கூடாரமாக. இந்த ஒன் டே ஆப் மூலம்தான் இந்த மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு முகவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பெண்ணை ஒன் டே ஆப்பில் தான் இந்த பெண்ணை சந்திச்சது. ஒரு ஆப்பில் சந்தித்த ஒரு இளைஞனோடு கார் குலுங்குகிறது, கார் அநாகரிகமான சைகையில் இருக்கு அந்த கார். இதை Coimbatore இந்த பெண் ஒன் டே ஆப் மூலம் வந்தவர் என்பது எந்த ஊடகமும் சொல்ல மாட்டேங்கிறான். ஏன் காவல்துறைக்கு பயப்படுறான்? பெண்ணு பதினோரு மணிக்கு அங்க போறா. இந்த நாடு என்ன அவ்வளவு சுபிட்சமாவா இருக்கு? காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அவருடைய தேவைகள் அங்கிருந்து தான் தீர்த்து வைக்கப்படுகிறது. பல அதிகாரிகள் பேர் என்னால் சொல்ல முடியும்.
Meriba paneer soda. I trust Meriba.
Twenty four into seven அந்த இடத்துல என்ன கிடைக்கும்? குவார்டர் கிடைக்கும். ஏன் இதை நீங்க தடுக்கல? மாமூல் வருது. பிடிச்சி வச்சு சுட்டுருக்கான், அவ்வளோதான். சுட்டெல்லாம் பிடிக்கல. குற்றவாளி யார் என்பது காவல்துறைக்கும் தெரியும். காருக்குள் நடந்த உல்லாச கேளிக்கை கொண்டாட்டங்களைத்தான் மூன்று பேரும் உடனடியாக என்கவுண்டர் செய்யப்பட வேண்டிய நபர்கள் தான். அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. அந்த முதல் குற்றம் அந்த பெண்ணுடைய குற்றம்.
இந்த வன்முறையாளர்கள் பா கூட்டு பாலியல் வன்முறை செஞ்சவங்கள நம்ம இது வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடாது.
அந்த இடத்துக்கு உங்களை யார் போக சொன்னா? நான் எங்கே வேணா எல்லா துணியை க கழட்டி போட்டு எங்கே வேணா போவேன், எனக்கு பாதுகாப்பு. இது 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 நீங்கள் சொல்றது அப்படி தான் சொல்கிறீங்க. அதுவா பாதுகாப்பு?
ம். பாஜக எதிர்கட்சிகள்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கினுடைய நிலைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை, பாஜக சொல்லுகிற யூபியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாஜக தெரியும். இது மலிவான அரசியல்.
ம்.
இவர்களெல்லாம் வந்து அரசியல் தரகர்கள், அரசியல்வாதிகள் கிடையாது, அரசியல் புரோக்கர்ஸ். இந்த இந்த குற்றம் முழுக்க முழுக்க சமூக விழிப்புணர்ச்சி இல்லாதவருடைய விளைவு தான் இது போன்ற குற்றங்கள்.
ம். Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் சொல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Kovai யில் ஒரு கல்லூரி மாணவி பாலியல் வன்முறைக்கு, அதை கடத்தி கொண்டு போய் ஒரு கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு நாளுக்குள்ளேயே காவல்துறையினர் அந்த மூன்று பேரையுமே சுட்டு பிடிப்பட்டதாகலாம் செய்திகள் வந்திருக்கு. முதல்ல இந்த சம்பவங்கிறது என்ன? ஒரு நாளுக்குள்ளே காவல்துறையினர் இந்த பிடிபட்டிருக்கிறதா எப்படி பார்க்கறது?
குற்றம் நடந்த இடம் ஒரு முன்னூற்றம்பது ஏக்கர் காடு.
விமா Kovai விமான நிலையத்திற்கு பின்புறம் இந்த நிலம் தொழிலதிபர்கள் விமான நிலையம் வந்த பிறகு ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டல் கட்டலாம், மூன்று நட்சத்திர ஹோட்டல் கட்டலாம், மால் கட்டலாம், இப்படி வாங்கி போட்ட இடங்கள் தான் இந்த முந்நூறு ஏக்கர் நிலம். இது சமூக விரோதிகளின் கூடாரமாக போயிடுச்சு.
ம்.
நீங்கள் கஞ்சா விற்கிறவன் அங்கே தான் விற்கிறான், டாஸ்மார்க் ஓட்டுறவன் அங்கே தான் ஓட்டுறான்.
ம்.
இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த இடத்துல என்ன கிடைக்கும்? குவார்டர் கிடைக்கும். இது காவல்துறைக்கு அந்த லிமிட்டு காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதானா? தெரியும். இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், ஏட்டையா எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ஏன் இதை நீங்கள் தடுக்கலை? மாமூல் வருது. நீங்கள் நாம் தமிழர் ஒரு கும்பல் போய் அங்கே டாஸ்மார்க் நடத்துகிற ஒருத்தனை அடித்து உடச்சி க கலாட்டாவே பண்ணியிருக்காங்க. காவல்துறை போய் யார் மேலே வழக்கு போட்டிருக்காங்க? நாம் தமிழர் மேலே வழக்கு போடுவான். நீ எப்படி எங்கிட்ட சொல்லணும்?
ம்.
எங்கிட்ட மாமூல் கொடுத்து தான் விற்கிறான், அவனை நீ எப்படி போய் எடுக்கலாம்? அதிகாரத்தை நீ எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? காவல்துறை அதிகாரத்தை நீ எப்படியா போய் அவனை அடித்து உடச்சி எடுக்கலாம்?
ம்.
அப்போ இதுதான் காவல்துறை.
ம்.
இது அந்த மூன்று பேரை உடனடியாக காவல்துறை பிடிச்சி பிடிச்சி வச்சு சுட்டிருக்கான், அவ்வளோதான்.
ம்.
சுட்டெல்லாம் பிடிக்கல, சுட்டெல்லாம் பிடிக்கல.
ம்.
என்ன காரணம்னா அந்த குற்றவாளி யார் என்பது காவல்துறைக்கும் தெரியும். இதற்கு முன்பு நம்ம ஒரு விஷயத்தை எப்படி எப்படி பேசணும்னா, இந்த சமூகத்தில் விபச்சாரம், அதுவும் கல்லூரி மாணவிகளிடம், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மாணவிகளிடமும் சரி, வசதி படைத்த மாணவிகளிடம் சரி, அவர்களுக்காக ஒன் டே ஆப்னு ஒரு ஆப் இருக்கு.
ம்.
ஒரு நாள் ஒரு பெண்ணோடு நீங்கள் உல்லாசமாக இருப்பதற்கு பத்தாயிரம் ரூபா அந்த ஆப் இருக்கு.
ம். ம்.
ச போலீஸ் சைபர் கிரைமுக்கு தெரியாதா? சரி, Police cyber crime, Coimbatore cyber crime இதை ஆராய்ந்திருக்கணும், இதை தடுத்திருக்கணும். இது நீண்ட நாளாக இருக்கு.
ம்.
என்னைக்கு இணையதளம் வந்ததோ, Kovai யில் இருக்கு, சென்னையில் இருக்கு, திருச்சியில் இருக்கு.
ம். ம்.
One day app.
இல்ல, இந்த ஒன் டே ஆப்புக்கும் இந்த விவகாரத்துக்கும் என்ன தொடர்பு? இது நண்பரோட பேசிட்டு இருந்த மாதிரி தானே சொன்னாரு.
இல்லை, நண்பர் அல்ல இவள். இந்த பெண்ணு நம்ம வந்து பெண்கள் பக்கம்தான் எப்பவுமே.
ம்.
ஆண்களுக்கு பெண்களுக்கு சண்டை நடந்தால் நம்ம பெண்கள் பக்கம்தான் இருப்போம். பெண்கள் தான் அந்த நாட்டின் கண்கள், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
ஆனால் இந்த சமூகம் சீரழிவதை, பெண்கள் சீரழிவதை தடுக்க வேண்டிய காவல்துறையும் தடுக்கலை, பெண்கள்கிட்டையும் விழிப்புணர்வு இல்லை.
ம்.
எப்படின்னா, இந்த ஒன் டே ஆப் மூலம்தான் இந்த மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு முகவர் அவர் இந்த பெண்ணை
ம்.
பணம் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பெண்ணை ஒன் டே ஆப்பில் தான் இந்த பெண்ணை சந்திச்சிருக்கார். ஒன்றா. இரண்டாவது, பதினோரு மணிக்கு சமூக விரோதிகள் கூடுகிற இடத்துல போய் பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு ரெண்டு. மூணாவது, சமூக விரோதிகள் முந்நூற்றம்பது ஏக்கரால சாராய டாஸ்மார்க்கே நடத்துகிறான். இந்த இந்த தகவல் அவருக்கு அந்த இளைஞனுக்கு தெரியல. அங்கே கஞ்சா விற்கிறான், அந்த தகவல் அந்த இளைஞனுக்கு தெரியல. அப்போ அவருக்கு இது புதிய அனுபவம். இந்த பெண்ணை ஒன் டே ஆப் மூலம்தான் இந்த பெண்ணை சந்தித்திருக்கிறார். சந்தித்து நீங்கள் இந்த பெண்ணோடு காரில் இருக்கிற சூழலை இந்த மூன்று சமூக விரோதிகளும் கண்காணிச்சிட்டு இருந்திருக்கான். அப்போ காருக்குள் நடந்த உல்லாச கேளிக்கை கொண்டாட்டங்களைத்தான் இவ மூன்று பேரும் உடனடியாக என்கவுண்டர் செய்யப்பட வேண்டிய நபர்கள் தான், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் இது அந்த முதல் குற்றம் அந்த பெண்ணுடைய குற்றம். பெண் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு இன்னொரு ஆணோடு ஒரு ஆப்பிள் சந்தித்த ஒரு இளைஞனோடு அந்த இடத்துக்கு அவனுடைய காரில் அவனுடைய தேவைக்காக இந்த பெண் அந்த இடத்துக்கு போனது முதல் குற்றம். யாருடைய பெண்ணாக இருந்தாலும் சரி, முதல் குற்றம். இரண்டாவது குற்றம், இந்த சமூக விரோதிகள் கூடாரம் தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஆட்டோமொபைல் தொழில் செய்கிற இந்த தொழிலதிபர் காரில் அந்த பெண்ணை அங்கே கூட்டிகிட்டு போனது இரண்டாவது குற்றம். மூன்றாவது குற்றம் காவல்துறை. காவல்துறை அந்த இடத்த கட்டுப்பாட்டில் வைக்கவில்லை. இப்போ அந்த கார் எங்கே போகுது? இது காவல்துறை உடனே கண்காணிச்சிருக்கணும். ஒரு கார் அத்துவான காட்டில் நிற்கிது, கார் குலுங்குகிறது, கார் அநாகரிகமான சைகையில் இருக்குது அந்த கார். இதை காவல்துறை நீங்கள் அந்த ஏரியாவுக்கு ராத்திரி ஒம்பது மணிக்கு மேலே என்ன நடக்குது, உள்ள டாஸ்மார்க் நடக்குது, கஞ்சா முந்நூறு ஏக்கர், அது எவ்வளவு? முந்நூறு ஏக்கர். அப்போ இதெல்லாம் ஒரு காவல்துறை அந்த அந்த ஸ்டேஷன் லிமிட்டு லிமிட் காவல்துறை அதை கண்காணிச்சிருக்கணும். பீளமேடு காவல்துறை ஆய்வாளர் நீங்கள் அந்த இடத்த இரநூறு முந்நூறு ஏக்கராவை கண்காணிச்சிருக்கணும். அவரும் கண்காணிக்கலை. அப்போது இந்த குற்றம் பெண் மீது முதல் குற்றம், இரண்டாவது குற்றம் அந்த ஆண் மீது, மூன்றாவது குற்றம் காவல்துறை மீது.
அப்போது இந்த காவல் பீளமேடு ஸ்டேஷன் இது அல்லாமல் சென்னை மாநகர காவல் அங்கே ஒரு சைபர் கிரைம் இருக்கும். சைபர் கிரைமு இந்த one day app, two day app, one week app இது யார் நடத்துகிறா? இந்த பெண்கள் யா எத்தனை கல்லூரி பெண்கள் அதில் இருக்கு இருக்கிறாங்க? இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணணும்? ஆ Kovai யில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம், திருச்சியில் இருக்கிற சைபர் கிரைம், சென்னையில் இருக்கிற சைபர் கிரைம், இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்? காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கே பல பெண்கள் கஸ்டமராக இருக்காங்க. அப்புறம் எப்படி பண்ணுவீங்க? ஆ நீங்கள் சிந்தாதிரிப்பேட்டையில் ஆன்டி வேஸ்ட் கோடுன்னு ஒன்று இருக்குது, விபச்சார தடுப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது. அங்கே காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அவருடைய தேவைகள் அங்கிருந்து தான் தீர்த்து வைக்கப்படுது. பல அதிகாரிகள் பேர் என்னால் சொல்ல முடியும். ஒரு அமைச்சருடைய திருமணம் நடக்குது, அமைச்சருடைய மகனுக்கு. இதனால் ஒரு ப பாஞ்சு இருபது வருஷத்துக்கு முந்தி. அப்போது ஒரு ஒரு உயர் வாடகை உள்ள ஒரு பெரிய ஹோட்டலில் நானும் தங்கியிருக்கேன், நண்பர்களோடு தங்கியிருக்கேன். ஒரு மூணாவது ரூமில் ஒரே சண்டை. ஒரு விபச்சாரம் பண்ண கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து ஒரு மூணு நாலு அஞ்சு பேர், ஒரே சண்டை. சண்டையில் வெளியில் திறந்து என்னென்னு பார்த்தா அத்தனை பேரும் போதை. ஒரு நாலஞ்சு இளைஞர்கள், ஒரு ரெண்டு பெண்கள். கிளம்பி போகிறங்கிறதுக்கு நைட்டியில் துணியை தர மாட்டேங்கிறான் அந்த இளைஞர்கள். அஞ்சு இளைஞர்கள் இருக்கிறான் ஒரு டபுள் ரூமில், ரெண்டு ரூம் ரெண்டு. அப்போது ஒரே சண்டை. அந்த பெண் சாதாரணமாக ஒன்றுமே பண்ணல, செல்போன் எடுத்து ஏசிக்கு ஃபோன் பண்ணுறான். ஆ இது நடந்து நான் சொல்கிறது திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில். ஏசிக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த இடத்துல இருக்க என்னை வந்து கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போறியா இல்லையா ஏசிக்கு. ஆ அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் போலீஸ் படம் அங்கே வருது. மூன்று பெண்களை ரெண்டு பெண்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஐந்து இளைஞர்கள் அங்கேயே வச்சு அவன் ஏன்னா அவன் நடந்த ஒரு அமைச்சர் கல்யாணம், அமைச்சருடைய மகன் கல்யாணத்துக்கு வந்தவங்க, அதை விட்டுட்டு போயிட்டான். இப்படி காவல்துறை உயர் அதிகாரிகளே இது போன்ற பெண்களோடு தொடர்பில் இருக்கிற காரணத்தினால எல்லா பெண்களும் பெண்களை வைத்து நடத்துகிற பல நிறுவ அதாவது இந்த பாலியல் நிறுவனங்களும் காவல்துறைக்கு பயப்படுறதே இல்லை. இப்போ இந்த Coimbatore இந்த பெண் ஒன் டே ஆப் மூலம் வந்தவர் என்பது எந்த ஊடகமும் சொல்ல மாட்டேங்கிறான். ஏன் காவல்துறைக்கு பயப்படுறான்? அந்த இளைஞன்ட்ட நீங்கள் அவன் கண்டிப்பாக வெளியே வெளியே வரத்தான் போகிறான், அவன் கண்டிப்பாக வெளியே நார்மலாகத்தான் போகிறான். அவன்கிட்ட வந்து கண்டிப்பாக இந்த செய்தியை என்னால் எடுக்க முடியும்.
அப்போ இதெல்லாம் கண்காணிக்க வேண்டிய காவல்துறை, சைபர் கிரைம் Coimbatore ல இதை கண்காணித்திருந்தால் பீளமேடு இன்ஸ்பெக்டர் அந்த விமான நிலையத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பது ஏக்கரை சமூக விரோதிகளை விரட்டி இருந்தா அந்த இடம் யாருடைய கண்காணிப்புல இருக்கு? சமூக விரோதிகளுடைய கண்காணிப்புல இருக்கு. யாரு கார்ல வர்றா?
இல்ல, இப்ப நீங்க சொல்லும் போது முதல் குற்றவாளியா அந்த பெண்ணை சொல்றீங்க, ரெண்டாவது குற்றவாளி அவங்க சொல்றீங்க. இது பாதிப்பை ஏற்படுத்தியவர்களை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்கிறதாக இல்லையா இது?
இல்லைங்க, உங்களுக்கு பாதுகாப்பு நீங்க தாங்க. உங்களுடைய உங்களுடைய பாதுகாப்பை நீங்க தான் உறுதி பண்ணணும். ஒரு பெண்ணுடைய பாது பெண்ணு பதினோரு மணிக்கு அங்க போறா, இந்த நாடு என்ன அவ்வளவு சுபிட்சமாவா இருக்கு? காந்தி சொல்லுவதை போல என்னைக்கு ஒரு பெண் பன்னிரெண்டு மணிக்கு தனியாக நட நகையோடு நடந்து போறாளோ அன்றுதான் சுதந்திரம் கிடைத்ததாக நான் உணர்வேன்னு காந்தி சொன்னார். நீங்களும் அப்படியே இருக்கு. அப்போ அந்த பெண்ணுடைய பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? அந்த பெண் தான் பொறுப்பு. கல்லூரி விடுதியில் அந்த அந்த பெண்ணோடு படிக்கிற பெண்கள் எல்லாம் எத்தனை மணிக்கு அந்த விடுதியில் பூட்ட பூட்டப்பட்டிருப்பார்கள்? ஆ வாட்ச்மேன் செக்யூரிட்டிலாம் எத்தனை மணிக்கு அடைச்சி உள்ளே விட்டுருப்பான்? அந்த பெண் ஒரு விடுதியில் தானே இருப்பா. அவருடைய தாய் தந்தை என்ன நினைச்சிருப்பாங்க? பெண்ணு விடுதியில் பாதுகாப்பாக இருக்கிறாள். அப்போ இது யார்? ஹாஸ்டல் வார்டன் பாதுகாப்பா, ஹாஸ்டல் ஹெச்ஓடி பாதுகாப்பா, இல்லை அந்த விரிவுரையாளர் பாதுகாப்பா, இல்லை வைஸ் சான்சலர் பாதுகாப்பு? யார் பாதுகாப்பு?
இல்ல, பதினோரு மணிக்கு அந்த பொண்ணு அப்படி இருந்தாலும் அது லைசன்ஸ் இல்லைல்ல, அவங்க வன்முறை செய்வதற்கு லைசன்ஸ் இல்ல. இது அவங்க நியாயப்படுத்துற மாதிரி ஆயிட்டாங்க.
யாரை வன்முறை செய்யறது?
இந்த வன்முறையாளர்கள் பா கூட்டு பாலியல் வன்முறை செஞ்சவங்கள நம்ம இது வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடாதா நீங்க சொல்றது?
இல்லைங்க, வன்முறையாளர்கள் மூணாவது கேரக்டர். அந்த இடத்துக்கு போனங்காட்டி தான் அந்த சமூக விரோதி அங்க இருக்கான். அந்த இடத்துக்கு உங்களை யார் போக சொன்னா? நான் எங்க வேணா எல்லா துணியை க கழட்டி போட்டு எங்க வேணா போவேன், எனக்கு பாதுகாப்பு. இது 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 நீங்க சொல்றது அப்படிதான் சொல்றீங்க. அதுவா பாதுகாப்பு? அப்புறம் பாதுகாப்பு என்பது பெண்களை பாதுகாப்பது முதல்ல குடும்பம், ரெண்டாவது அவள் அறிவு வந்த பிறகு அவளை பாதுகாப்பது யார்? அவளுடைய பாதுகாப்பு அவ தான் உறுதி பண்ணணும். நான் பாதுகாப்பு டாஸ்மார்க்கில் போய் உட்கார முடியுமா? அந்த பெண்ணு உட்கார முடியுமா? அப்புறம் டாஸ்மார்க் என்பது யாருக்கானது? குடிகாரர்களுக்கானது, சமூக கேடு உள்ளவர்களுக்காக ஆனது. அப்போ அங்கே நான் பாதுகா நான் அங்கே தான் போயிருப்பேன். நிறைய பார்களில் பெண்களை போய் குடிக்கிறாங்க, பெண்களை போய் நிறைய பார்களில் குடிக்கிறாங்க. அது ஐந்து நட்சத்திரம். அங்கேயே என்ன நடக்குது? அடிதடி தகராறு நடக்குது. நேற்று முந்தா நாள் பாருங்க, ஒருத்தரை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க.
தஞ்சாவூரில் ஈசிஆரில் மிகப்பெரிய ரெசார்ட் வச்சிருக்கிற பெரிய கோடீஸ்வரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன், அவனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. ஏன் ரெண்டு குரூப் பாரில், எங்கே ஸ்டார் ஹோட்டலில், ஸ்டார் ஹோட்டலில் ரெண்டு குரூப்பு போய் தண்ணி அடிக்குது, ரெண்டு குரூப் ஒரு பெண்ணை இழுக்குது, சண்டையாகி இப்போ சிறையில் இருக்காங்க. அப்போ குற்றவாளிகள் என்கவுண்டர் செய்யப்பட வேண்டியவர்கள் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, இப்போ இந்த விவகாரத்தில் பொறுத்தவரையும் ஒரே இப்போ நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு நடந்தது, நான்கு மணிக்கு அந்த பெண்ணு கண்டெடுக்கப்பட்டாங்க. இப்போ ஒரு நாளுக்குள்ளேயே அந்த மூன்று பேரை பிடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன நடந்துச்சு? இப்போ பாஜக எதிர்கட்சிகள்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கினுடைய நிலைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க.
பாஜக சொல்லுகிற யூபியில சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாஜக தெரியும். இது மலிவான அரசியல். இவர்களெல்லாம் வந்து அரசியல் தரகர்கள், அரசியல்வாதிகள் கிடையாது, அரசியல் புரோக்கர்ஸ். இவன் நாளைக்கு திமுக வந்து சேருவான் இந்த பார்ட்டி. அதனால அதெல்லாம் நம்ம இல்லை எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. காவல்துறை தன்னுடைய வேலையை செய்யல, அவ்வளோதான். இந்த ஒன் டே ஆப்பை சைபர் கிரைம் கண்காணித்திருந்தால் எத்தனை கல்லூரி பெண்கள் அதில் தொடர்பு இருக்காங்க அப்படிங்கிறத அவர்கள் கண்காணித்து எச்சரிக்கை எச்சரித்திருந்தால் அந்த பெண்கள் பாதுகாப்ப பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். அது பாது அது அந்த சைபர் கிரைம் செய்யலை. ரெண்டாவது பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனை இந்த இடத்தை பாதுகாக்கல. இதுதான் என்னோட நடந்த விஷயம். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொருவர் பாதுகாப்பு ஒவ்வொருவர் தான். வீட்டை பூட்டி போட்டு போனால் தான் திருடன் உள்ளே போகாமல் இருப்பான். வீட்டை திறந்து போட்டு போனீங்கன்னா வீட்டை பூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு புகார் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துட்டு வெளியூர் போக சொல்கிறான். ஆ அப்போது இல்லைங்க, நாங்கள் இப்போ வீட்டை திறந்து போட்டு தான் போவேன். எங்கே திறந்து போட்டு போகலாம்? மக்காவில் திறந்து போட்டு போகலாம், மதீனாவில் நகைக்கடை திறந்து போட்டு போகலாம். ஆ திருடுனா கையையே வெட்டிடுவான். கோர்ட்டு கிட்டெல்லாம் இது கிடையாது. திருடப்பட்டது கேமராவில் பார்த்தா துபாயில் என்ன பண்ணுவான்? அடுத்த செகண்டு கையை வெட்டி எடுத்துருவான். திருடுன கை இருக்கு, கை இருக்காது. ஆ அது போன்ற சட்டம் இங்கே இல்லை. ஆனால் திருட இருந்துகிட்டே இருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் இரநூறு கேஸ் பெண்டிங் இருக்குது, நூறு கேஸ் பெண்டிங் இருக்குது, ஐம்பது கேஸ் பெண்டிங் இருக்குது, திருடன் இருக்கான். அப்போது இந்த இந்த குற்றம் முழுக்க முழுக்க சமூக விழிப்புணர்ச்சி இல்லாதனுடைய விளைவு தான் இது போன்ற குற்றங்கள்.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய IT wing ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்துச்சு, ரெண்டு நாளாக நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது சார்? இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா பார்க்கலாம்.
இல்லை, இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும். இந்த முறை திமுகவை வீழ்த்தியே ஆகணும்.
உள்கட்சி சண்டையிலிருந்து தப்பிக்கணும், சசிகலாவோட டிடிவி ஓபிஎஸ் செங்கோட்டையனிடமிருந்து தப்பிக்கணும். இதற்கான வியூகங்கள் எல்லா கட்சியும் விறுவிறுன்னு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிற பொழுது அதிமுகவும் அதற்கான உள்கட்டமைப்பு தயாரிப்பில் இருக்குது. அப்போ இந்த அரசியல் அதிமுகவுக்கு எப்பவுமே நிரந்தரமான அரசியல் தான். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டி கிளை கழகத்திலிருந்து மாநகரம் வரை அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான். ஆனால் இந்த அதிமுகவுக்கு இன்னும் வைட்டமினே போய் சேரலைங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ம் இப்போ இடையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்லாம் நடந்துச்சு, அதில் என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்குது?
இல்லை, இப்போ மீ மீண்டும் பூத்து கமிட்டி அமைக்கணும். நமக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, விஜய் வருவார்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை நம்ம எந்த சூழ்நிலையிலையும் தவற விட்டு விடக்கூடாது. இந்த வாய்ப்பு நமக்கு இயற்கையாக அமைஞ்சிருக்கு. பாஜக எப்படியும் பாஜக வலையில் விஜய் மாட்டப்படுவார், பாஜக வழியாக அதிமுகவுக்கு அவர் தள்ளப்படுவார். அவரே விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதிமுக பாஜக கூட்டணி விஜய் கூட்டணி தான். இந்த கூட்டணி நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும். இதுதான் இப்போ நமக்கு இறுதி இலக்கு. செங்கோட்டையன், ஓபிஎஸ் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே
இல்லை. இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு சார்ஜ் பண்றாரு, குடும்ப அரசியல்னா நம்ம திமுகவை நோக்கி வழக்கமா சொல்லப்படுது உண்டு, குடும்ப அரசியல் தான் அதிமுகவிலும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதிமுகவும் ஒரு குடும்ப அரசியல் கொண்ட ஒரு கட்சி தானா?
இல்லை, செங்கோட்டையன் சொல்லுவதெல்லாம் நம்ம சீரியஸாக ஒரு காமெடியாக தான் எடுத்துக்கணும். செங்கோட்டையன் ஒரு காமெடி பீஸ், ஒரு வடிவேலு, சினிமா வடிவேலு மாதிரி இவர் அரசியல் வடிவேலு. செங்கோட்டையனை மந்திரியாக வச்சிருந்தார் எடப்பாடி, மாவட்ட செயலாளர் வச்சிருந்தார் எடப்பாடி. அப்பெல்லாம் குடும்ப அரசியல் தெரியலையா? இத்தனை ஆண்டு காலம் சசிகலா பல முறை இவரை வெளியில தூக்கி போட்டாங்க. அப்போ அதிமுக குடும்ப அரசியல் தெரியலையா? செங்கோட்டையன் ஒரு கா அரசியல் காமெடியன். நீங்கள் ஓபிஎஸ் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு ஐநூறு காரில் வாங்க, எங்கே கோபியிலிருந்து தேவர் ஜெயந்திக்கு எவ்வளோ காரில்? ஐநூறு காரில் வாங்க, பெரிய செய்தி ஆயிரும். Coimbatore மாநாடு நடத்துவோம், மாநாடு நடத்தினா ஒரு ஒரு லட்சம் பேரை திரட்டலாம், எடப்பாடிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கலாம். இருபத்தஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுங்க. யார் சொல்கிறா? ஓபிஎஸ் செங்கோட்டையன் சொல்கிறார். சரி, ஒரு லட்சம் பேரை திரட்டிடுவோம் எடப்பாடிக்கு எதிராக, எடப்பாடி மிரட்டிடுவோம், ஒரு பைசா கொடுக்கல. யார்? செங்கோட்டையன். சரி, ஒரு ஆயிரம் காரில் வந்துருங்க, எங்கே தேவர் ஜெயந்திக்கு வந்துருங்க. எத்தனை காரில் போனார்? ரெண்டு காரில் தான் போனார். அப்போது இதுதான் செங்கோட்டையன். செங்கோட்டையனை பொறுத்த ஒரு அரசியல் காமெடி.
அது தேவர் ஜெயந்தி என்பது முக்குலத்தோர் மக்கள் கூடுகிற இடம். அங்கே உனக்கு என்ன வேலை? இத்தனை நீ இத்தனை வருஷம் போயிருந்தியா? காரணம் உன்னுடைய அரசியலை விதைப்பதற்கான இடம் எது? தேவர் ஜெயந்தியா? அப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரை செங்கோட்டையன் பேசுகிற எல்லாமே அதிமுக தொண்டனால் சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை.
இப்போ எஸ்ஐஆருக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக முதலமைச்சர் தலைமையில் நடந்தது. அதுக்கப்புறம் முடிவாக என்ன எடுத்திருக்காங்கன்னா, இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் அப்படிங்கிற முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் விஷயத்தை தமிழக அரசு கையில் எடுத்திருக்கிறத எப்படி பார்க்கறது? இப்போ அதிமுக வந்து தரப்பில் சொல்லும் போது சார் எஸ்ஐஆர் சாருனாலே ஸ்டாலின் அவர்களுக்கு பயம்தான் அப்படின்றாங்க. அதிமுக ஆதரவு நிலைப்பாடும் திமுகவுடைய அனைத்து கட்சி கூட்டம் அதை தொடர்ந்து வழக்கு தொடருங்கிறது ஒரு ஆரோக்கியமான போக்கா?
இல்லை, இப்போ இந்த எஸ்ஐஆர் என்பது பாஜக தேர்தல் ஆணையத்தை வைத்து சிறுபான்மை மக்களுடைய வாக்கை தனக்கு எதிராக தான் இந்த வாக்கு வங்கி போகும்.
ம். ம்.
குறிப்பாக முஸ்லீம், கிறித்துவர், தலித்துக்கள், இந்த மூன்று பேருடைய வாக்கு என்பது காலங்காலமாக பாஜகவுக்கு எதிராக தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இதை மறுசீரமைப்பு பண்ணுவதின் மூலம் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு தேர்தல் ஆணையத்தையே ஒரு துருப்புச்சீட்டாக மாத்துகிற ஒரு செயல் தான் எஸ்ஐஆர்.
ம். ம்.
மறுசீரமைப்பு.
ம்.
மறுசீரமைப்பில் முஸ்லீம் வாக்கை தூக்கிடுவான், கிறிஸ்டின் வாக்கை தூக்கிடுவான், தலித்து வாக்கை தூக்கிடுவான்.
ம். ம்.
ஏன் மைக்ரேட் ஆயிட்டான், அங்கே இல்லை.
ம்.
இப்படி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ தேர்தல் ஆணையம் காங்கிரஸ் காலத்திலிருந்து இப்படி தான் இருந்தது. இப்போ இது முழுக்க பாஜக ஆணையமாக மாறி போச்சு.
ம். முதலமைச்சர்
ஜனநாயகம் முழுக்க முழுக்க இந்தியாவிலிருந்து மறுக்கப்பட்டு கொண்டே வருகிறது.
ம்.
ஜனநாயகம் மறுக்கப்பட்டு கொண்டே இது மீண்டும் நாசிசத்தை நோக்கி போகுதா, மோடியை நோக்கி போகுதா, இப்படி ஒரு சூழல் இருக்கு.
ம். இப்போ முதலமைச்சர் சொல்லும்போது இப்போ தமிழர்களை பற்றி நீ பீகார் தேர்தலை தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறீங்க, தமிழர்களை பற்றி நீங்கள் இதே அந்த பேச்சை பீகாரில் பேசுனா தமிழ்நாட்டில் பேச மோடி தயாரா அப்படின்னு சொல்லி சவால் விடுறாரு. ஒரு தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுக அதிமுக, அதாவது அதிமுக திமுகங்கிற அந்த இருமுனை தேர்தலை திமுக வர்சஸ் பாஜகங்கிற கூர்மைப்படுத்த முயற்சிக்கு தான் திமுக.
இப்போ நீங்கள் தொண்ணூற்றி எட்டுக்கு முன்பு நிலைமை அப்படித்தான் இருந்தது.
ம்.
பாஜக என்றாலே ஒரு தீண்டத்தகாத கட்சி, அபாயகரமான கட்சி.
ம்.
தமிழ்நாட்டில் திராவிட இயக்க பெரியார் அப்படித்தான் ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தார்.
ம். ம்.
அது பெரியார் மறைந்த எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் அப்படி தான் இருந்தது.
ம். ம்.
பார்ப்பனர்கள் என்றாலே தமிழர்களுக்கு எதிரானவர்கள். கல்லூரி மாணவர்களிலிருந்து குழந்தை வரைக்கும் அப்படிதான் ஒரு கட்டமைப்பு இருந்தது.
ம்.
இதுல தான் இந்த திமுகவே நின்னுது.
ம்.
திமுக எங்க சரிய ஆரம்பிச்சதுன்னா, ஜெயலலிதா முதல்ல போய் பாஜகவோடு இணைந்தார்.
ம். ம்.
தொண்ணூத்தி எட்டு கூட்டணி.
ம்.
திமுக ஆட்சி அப்போ திமுகவை கலைக்க கலைக்கணும்யா, அதுதான் எங்களுக்கு எங்களுக்கான அஜெண்டா.
ம்.
இதை சொல்லித்தான் ஜெயலலிதா தி பாஜகவோடு கூட்டணி வச்சது.
ம்.
கூட்டணி வைத்து இந்த பாஜக திமுக ஆட்சியை கலைக்கல.
ம்.
இது இது ஒரு பெரிய அதிசயம்.
ம்.
ஜெயலலிதாவுக்காக திமுக ஆட்சியை கலைத்திருந்தால் வாஜ்பாயை பிரதமராக நீடிச்சிருப்பார்.
ம்.
ஆனால் ஜெயலலிதா எடுத்தேன் கவிழ்த்தேன் தான். இந்த மக்கள் அவ்வளவு பின்னாடி ஜெயலலிதா பின்னாடி நின்னான். ஏன்னா கருணாநிதி எதுக்கணும்னா அவ்வளோ பேர் ஜெயலலிதா பின்னாடி நிற்பான், கருணாநிதி எதுக்குன்னா விஜய் பின்னாடி நிற்பான், கருணாநிதி எதுக்கணும்னா யார் பின்னாடி நிற்பான்.
ம்.
இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா, பதிமூணு மாதம் ஆட்சி கவுந்த பிறகு கருணாநிதியே பாஜக போய் சேர்ந்துட்டார்.
ம். ம்.
அதிர்ச்சி ஆயிட்டார் எல்லாரும்.
ம்.
முஸ்லீம்கள் அதிர்ச்சி, கிறிஸ்துவர்கள் அதிர்ச்சி, திராவிட இயக்க அதிர்ச்சி, எல்லாருமே அதிர்ச்சி. அன்றோடு முடிந்தது பாஜக மீது உள்ள அந்த வெறுப்பு அரசியல் என்பது. தமிழ்நாட்டில் பாஜக என்றாலே ஒரு தீண்டத்தகாத கட்சி, பாஜக என்றாலே ஆரிய கட்சி, நாஜி கட்சி, ஒரு பிற்போக்குவாத கட்சி, சனாதன கட்சி, சாதி கட்சி, சங்கராச்சாரியர் கட்சி. இந்த இமேஜை உடைச்சு காலி பண்ணது திமுக தான்.
ம்.
இப்போ திமுக என்ன கத்து கத்துனாலும் அது எடுபடாது. திமுக ஒரு மோசடியான இயக்கம், சந்தர்ப்பவாத இயக்கம், ஒரு அரசியல் பண்ணுவதற்கு மலிவான தந்திரம் பண்ணுகிற இயக்கங்கிற அந்த திமுக மீது உள்ள பார்வை தான் இப்போ இருக்குது. அதனால திமுக எதை கத்துனாலும் எடுபடாது.
ம்.
பாஜகவை போல இது ஒரு பாஜக, அவன் அடையாளம் தெரிஞ்ச பாஜக, இவன் அடையாளம் தெரியாத பாஜக.
ம்.
அதனால பாஜகவை குறை சொல்லக்கூடிய எந்த உண்மையும் திமுகவிடம் எடுபடாது. திமுகவுடைய அரண் யார் இப்ப இன்னைக்கு?
ம்.
முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் படித்த தலித்துக்கள் இருபது சதவீதம் தான் திமுகவுடைய காப்பரண். சீன பெருஞ்சுவரை போல திமுகவை பாதுகாப்பது இந்த வாக்கு வங்கி தான்.
ம்.
இந்த வாக்கு வங்கியை காப்பாற்றுவதற்கு பாஜகவை எதிர்க்க வேண்டியிருக்கு, எதிர்ப்பதை போய் நடிக்க வேண்டியிருக்கு.
ம்.
நானூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபா மணல் திருட்டு வழக்கு ஒன்றுமே நடக்கலையே. பாஜகவோடு ரகசிய பேரம் எங்க அண்டர் கிரவுண்டில்.
ம்.
பல பேரங்கள் பாஜகவோட ரகசியம்.
ம்.
எங்கே திரும்பினாலும் ஜி ஸ்கொயராக இருக்குது, எங்கே திரும்பினாலும் நிலம் அபகரிப்பு நடக்குது.
ம்.
இதெல்லாம் பாஜகவுக்கு தெரியாதா? தெரியும் பாஜகவுக்கு.
ம்.
ஆனால் பாஜக அதை கண்டுகொள்ளுவதே இல்லை.
ம்.
வாக்கு வங்கிக்கு மட்டும் பாஜக தேவைப்படுகிறது. பாஜகவை எதிர்ப்பது போல நடிப்பது தான் தேவைப்படுகிறது தவிர திமுகவினுடைய எந்த கொள்கையும் அதில் உயிரே இல்லை, உயிர் ஓட்டமே இல்லை, எல்லாம் செயற்கையான நடிப்பு.
ம். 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 சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.